எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபுவாய் பேசுகிறேன். கத்தியவாரில் ஆண் குதிரை இது விற்பனை ஆகிவிட்டது. இதனுடைய முழு விவரத்தையும் நம்ம வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. கத்தியவாரில் ஆண் குதிரை, கலர் நாசி கலரு, இது விற்பனைக்கு வந்திருக்குன்னு என் சேனலில் போட்டிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா ஆம்பூர் பக்கத்தில் இருக்கிற பேர்ணம்பட்டில் இருக்குன்னு தான் நான் போட்டிருந்தேன். என் சேனலில் பார்த்து சென்னையில் இருக்கிற ஒரு தம்பி இன்றைக்கி நைட் கிளம்பி இன்றைக்கி விடிகாலையில் வந்திருந்தார். கொண்டு போய் அங்கே பேர்ணம்பட்டில் குதிரையை காமிச்சேன். அவர் ஓட்டி பார்த்தாரு, குதிரையை சுழி பார்த்தாரு, கை கால் எல்லாமே பார்த்து அவருக்கு பிடிச்சி போனதுனால குதிரையுடைய விற்பனையாளரையும் வாங்க வந்த இந்த தம்பியும் நேருக்கு நேராக வியாபாரம் பேசுகிறதுக்கு நீங்களே பேசுங்கன்னு அவங்களே பேச விட்டுட்டேன். அவங்களே பேசி ஒரு முடிவுக்கு வந்து இது விற்பனை ஆயிடுச்சு. இன்றைக்கி வண்டியில் ஏற்றிட்டு சென்னைக்கும் போய் சேர்ந்துட்ருப்பாங்க. நல்ல குதிரைன்னு அவருக்கு மனசில் பட்டதுனால அவர் வாங்கிட்டு போனார். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி வரும் வீடியோக்களை நீங்களும் பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஃபார்வேர்டு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும்.